எல்லாரும் பசியில வரும்போது நீங்க சமைக்கிறத பார்க்கவா வருவாங்க? சீக்கிரம் எதையாவது சமைச்சு கொடுங்க, எனக்கே பசிக்குது. என்னது பசிக்குதா? உடனே ரெடி பண்றாரு. என் கடைக்கு வந்து யாரும் பசியோட போக கூடாது. அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆமா பார்பி, உனக்கு இட்லி வேணுமா தோசை வேணுமா? மாவு ரெடியா இருக்கு, நீ எது கேட்டாலும் டக்குன்னு சுட்டு கொடுத்துருவேன். அப்புறம் இன்னைக்கு தொட்டுக்க வெறும் சட்னி மட்டும்தான் இருக்கு, நான்வெஜ்லாம் நாளைக்கு தான் கிடைக்கும். நான் தோசையே சாப்பிட்றேன், எனக்கு தோசையே ஊற்றி கொடுங்க. சுட சுட கல் தோசை வந்துக்கிட்டே இருக்கு. கல் நல்லா காஞ்சாதான் தோசை ஒட்டாம வரும். தோசை வேகட்டும். சரிப்பா என்ன, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதையும் செஞ்சு கொடுத்துட்றேன். தோசை வேணுமா என்ன வேணும்? அட என்ன இது, மொத தோசையே இப்படி ஒட்டிக்குது. எப்படியாவது வந்துரு வந்துரு, அழகா வந்துரு. அப்பாடா, இது போதும்.
எனக்கு தோசை வந்திருக்க அழக பார்த்தா எனக்கு தோசை வேணான்னு தோணுது. சப்பாத்தி இருக்கா? நான் சப்பாத்தி சாப்பிட்றேனே.
அது மொத தோசை இல்லை, அதனால தான் இப்படி வந்திருக்கு. நீ வேணா பாரு, அடுத்த தோசை சூப்பராக வந்திருக்கும். சரி, ஆனாலும் நீ கேட்ட மாதிரி உனக்கு சப்பாத்தியே போட்டு தரேன். இந்த பார்பி, நீ கேட்ட தோசை சுட சுட இருக்கு, சாப்பிடு. எல்லாரும் ஹோட்டலுக்கு வகை வகையாக சட்னி சாம்பார் சாப்பிட்லாம் தான் வருவாங்க. நீங்கள் என்னென்னா ஒரே ஒரு சட்னி வச்சுருக்கீங்க, எப்படி தான் ஹோட்டல் நடத்த போகிறீங்களோ? ஃபஸ்ட்டு டே இல்லை, அதனால தான் பார்பி. நீ வேணா பாரு, அடுத்த நாள்லாம் சூப்பராக இருக்கும். சப்பாத்தியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்தாப்பா என்ன, எனக்கு இன்னொரு தோசை கொடுங்க. ஆ தோ வந்துடுச்சு, எடுத்து தரேன். இதுவாது ஒழுங்காக வருமான்னு தெரியலையே. போச்சு போ, தீஞ்சு போச்சு. அதான் விறகடுப்பில் முத தடவை சமைக்கிறோம்ல, அதான் இப்படி இருக்கு. போக போக இந்த அடுப்பில் சமைக்க கற்றுப்பேன், அப்போ தோசை நல்லா வந்துரும்னு நினைக்கிறேன். எனக்கு ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, நீங்கள் சீக்கிரம் இந்த ஹோட்டல்லாம் இழுத்து மூடிட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. ஓவராக பேசாத பார்பி, இந்த முத நாள் இல்லை, அதனால தான் இப்படி இருக்கு. உங்களை வச்சு நான் எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்கிறேன். கஸ்டமர் வரும்போது உங்களை செமையாக இம்ப்ரெஸ் பண்ணிடுவேன்.
என்ன இது, சப்பாத்தியா இல்ல வரட்டியா இப்படி இருக்கு? இத பார்த்தா சாப்பிடணும்னே தோணல. எனக்கு இந்த சப்பாத்தி வேணாம், நான் வெளியே வேற ஏதாவது நல்ல ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்.